நீலகிரி மாவட்டத்தில் ஜேசிபி மற்றும் குபோட்டா எந்திரத்தை இயக்க தடை உள்ளது. அவ்வாறு இயக்க வேண்டும் என்றால் மாவட்ட நிர்வாகத்திடம் உரிய அனுமதி பெற்றே இயக்க வேண்டும். விவசாய பயன்பாட்டிற்காக இயக்க வேண்டும் என்றால் வேளாண்மை பொறியியல் துறையிடம் அனுமதி பெற்று பயன்படுத்த வேண்டும் என்ற நடைமுறை உள்ளது. இந்த நிலையில் வேளாண்மை பொறியியல் துறை சார்பாக அரசு திட்டங்கள் பற்றி விழிப்புணர்வு கூட்டம் குன்னூர் அருகே உள்ள கொல்லிமலை பகுதியில் நடைபெற்றது. இதில் அந்த சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். அப்போது அதிகாரிகள் விவசாயத்திற்காக ஜேசிபி எந்திரம் இயக்க அனுமதி வாங்கிவிட்டு கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது எனவும், மாலை ஆறு மணிக்கு மேல் ஜேசிபி எந்திரம் மற்றும் குபோட்டாவை இயக்கக்கூடாது எனவும், இரவு நேரங்களில் பயன்படுத்தக்கூடாது எனவும், மீறினால் அனுமதி ரத்து செய்யப்படும் எனவும் தெரிவித்தனர். அப்போது விவசாயிகள், யாரோ ஒருவர் செய்யும் தவறுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும், எங்களுக்கு விவசாயம் செய்ய எந்திரம் இயக்க அனுமதி வழங்க வேண்டும் என அதிகாரிகளிடம் வேண்டுகோள் விடுத்தனர். அதனை பரிசீலிப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
கேட்டுதான் இங்க இருக்கிற ஐம்பது பேரும் ஒருத்தர் கூட வந்து மிஸ்யூஸ் பண்ண யாரையும் கேட்கல. பேசுற பூரா நாங்க கொத்தருக்கு நாளைக்கு கொத்தரும்னா எனக்கு நீ பெர்மிஷன் கொடுத்தாங்க, அதுக்கு வேண்டிதான் பேசுறாங்க ஒழிய யாருமே தப்பான வழியில யூஸ் பண்றதுக்கு ஒருத்தர் கூட பேசல.
சார் இப்போ நான் உங்களுக்கு சார் அதுதான்
என்ன எது கேட்கறாங்க, அது விவசாயிக்கு வந்து எங்களுக்கு பெர்மிஷன் வந்து கொஞ்சம் சீக்கிரமா கொடுத்துருங்க. பத்திரிக்கையாளர் தொந்தரவு படுத்தக்கூடாது, யாரும் கேட்கக்கூடாது. நாங்க வேற எந்த வேலையும் கேட்கல, இந்த காடு கொத்துறது மட்டும்தான் கேட்கிற மொழிய ஒரு வேலைக்கும் கேட்கல நாங்க.
சார் ஒரே ஒரு தீர்மானம் போட்டுருங்க.
அது இவரு
இத்தனை ஜேசிபி எங்க ஊர்ல இருக்குது, இத்தனை ஜேசிபி வச்சு தான் நாங்க ஓட்டுவோம் போன தீர்மானம் ஓட்டி அந்த இருபதாம் தேதி வந்து இத்தனை கைட்லைன்ஸ் படி எங்களுக்கு கொடுங்க, சரியாயிட போது பிரச்சனை தீர்த்துக்கலாமே. நாங்க வந்து உதவி தோட்ட கலைஞர் லெட்டர் கொடுத்தா இத்தனை நாள் வந்து பார்க்கணும், இத்தனை நாள் எங்களுக்கு லெட்டர் கொடுக்கணும் தீர்மானம் போட்டா முடிஞ்சு போச்சுங்க சார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.